Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சந்திர சூரிய மௌலீஸ்வரி. எடுத்த எடுப்பில் அம்பாளுடைய சேகரத்தை சிரசை வர்ணிப்பதற்கு ஏற்க கவித்துவ சிகரமாக கல்பனைகளை கொட்டியிருக்கிறார். தகதக என்று சூரியனின் பிரகாசம் மாதிரியான கம்பீரமும் குழு குழுவென்று சந்திரனை போன்ற மாதுரியமும் கூடின கல்பனையையும் வாக்கையும் பார்க்கிறோம். சூரிய சந்திரர்கள் இரண்டு பேரையும் அம்பாள் சிரசிலே சேர்ப்பதாகவே ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. கதைர் மாணிக்யத்வம் ககனமணிபி சாந்திர கடிதம் கிரீடம் தே ஹைமம் ஹிமகிரிசுதே கீர்தயதி ய ச நீடேயச் சாயாச் சுரண சபலம் சந்திர சகலம் தனு சௌனாசீரம் கிமிதி ந நிபத்னாதி திஷணாம். ஹிமகிரிசுதே இமயமலையின் மகளே, மாணிக்கியத்துவம் ரத்னமாக இருக்கும் தன்மையை கதை அடைந்துள்ள ககனமணிபி பனிரெண்டு சூரியர்களால் சாந்திர கடிதம் நெருக்கமாக இழைக்கப்பட்ட தே உனது ஹைமம் கிரீடம் பொற்கிரீடத்தை ய எவன் கீர்த்தயதி வர்ணிக்கிறானோ ச அவன் சந்திர சகலம் அக்கிரீடத்திலுள்ள சந்திர பிறையை நீடேயத் சாயத் சுரண அக்கூட்டின் கூடு போன்ற கிரீடத்தில் உள்ள மேற்படி சூரியர்களான இரத்தனங்களின் சாயையினால் முலாம் பெற்று சபலம் நானாவண்ண விசித்திரம் கொண்ட சௌனாசீரம் தனு இந்திர தனுஷ் எனப்படும் வானவில் இதி என்ற திஷணாம் சிறந்த கருத்தை கிம் ந நிபத்னாதி எப்படி பொருந்தாதிருக்க இயலும்? ஆற்றொழுக்கு தேனொழுக்கு என்று சொல்கிற மாதிரி லலிதமான வாக்குகளால் ரம்யமான அபிப்பிராயங்களை சொல்வதை சமஸ்கிருதத்தில் வைதர்பி ரீதி என்பார்கள். விதர்ப்ப தேசத்து ஸ்டைல் என்று அர்த்தம். அந்த சீமையின் கவிவாணர்கள்தான் ஆதியில் இந்த ஸ்டைலில் தேர்ச்சி பெற்றிருந்திருக்க வேண்டும். கௌடி ரீதி என்கிற ஸ்டைல் கௌட தேசமான வங்காளத்தில் தோன்றி பிரசித்தி அடைந்திருப்பது. இதில் அபிப்பிராயங்கள் எளிதில் புரியாததாக இருக்கும், வாக்கும் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். சௌந்தரியலகரியில் இரண்டு ஸ்டைலையும் கலந்துதான் பண்ணியிருக்கிறார். ஜனனி என்று முன் ஸ்லோகத்தில் ரொம்ப கிட்டக்கே கொண்டு வந்து விட்டதால் அவளுடைய கம்பீரம் மகிமை தெரியாமல் போக விடப்படாது என்ற மாதிரி இங்கே தடபுடலாக கொஞ்சம் கடபுடவென்றே ஆரம்பித்திருக்கிறார். அபிப்பிராயமும் ஸ்லோகத்தின் கருத்தும் காம்ப்ளிகேட்டடாகத்தான், சிக்கலாகத்தான் இருக்கிறது. லகரி பிரவாகம் அடித்து புடைத்து கொண்டு வருகிற மாதிரி இந்த செக்ஷனின் ஆரம்பம் இருக்கிறது. தேவலோகத்திலிருந்து தடதடவென்று வந்த கங்கை ஈஸ்வரனுடைய சிரசில் சேர்ந்த பிறகு வேகத்தை குறைத்து கொண்ட மாதிரி அம்பாளுடைய சிரசு சம்பந்தமான வர்ணனை முடிந்த அப்புறம் அடுத்த ஸ்லோகங்களின் ஸ்டைல் தனிந்து சாந்தமாகிறது. சூரிய சந்திரர்களை அம்பாளின் சிரசில் சேர்த்திருப்பதாக சொன்னேன். அவள் சந்திரசேகரி என்ற விஷயம் முன்னாடியே சொல்லி இருக்கிறது. சூரியசேகரி என்பது புது விஷயம். அதிலும் ஒரு சூரியன் மாத்திரமில்லை, பனிரெண்டு சூரியர்களையும் தலையில் வைத்து கொண்டிருக்கிறாள் என்கிறார். சந்திரசேகரன் என்று பிரசித்தமாயுள்ள சுவாமிக்கும் சூரியசேகரன் என்று பெயர் இருக்கிறது. பானுசேகரன் தற்காலத்து பானுசேகர் என்ற பெயருக்கும் அந்த அர்த்தம்தான். உதயசூரிய ரட்சுமி லிங்கத்தின் தலையில் விழுகிற தினுசில் அநேக சேத்திரங்களில் இருக்கிறதல்லவா? அப்போது சுவாமி சூரிய சேகரனாயிருப்பதாக சொல்லலாம். தலைஞாயிறு என்றே பெயரோடு தஞ்சாவூர் ஜில்லாவிலேயே இரண்டு சிவச்சேத்திரங்கள் இருக்கின்றன. ஒன்று வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு மேற்கே இருப்பது. தேவாரத்தில் அதற்கு கருப்பரியலூர் என்று பெயர். இன்னொன்று தலைஞாயிறு திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் இருப்பது. அங்கே சிவலிங்க சிரசில் சூரிய கிரணம் இருப்பதாலேயே தலைஞாயிறு என்று பெயர் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். நபோமணி ககனமணி என்றெல்லாம் சொன்னால் ஆகாசத்தில் மணி மாதிரி பிரகாசித்து கொண்டிருக்கும் சூரியன் என்று அர்த்தம். ககனமணிபி என்று இந்த ஸ்லோகத்தில் புளூரலில் பன்மையில் சொல்கிறார். நம்முடைய பூலோகமும் நவகிரகங்களும் ஒரு சூரியனை சுற்றி வருவதால் யூனிவர்ஸ் விஸ்வம் என்பதிலேயே ஒரு சூரியன்தான் உண்டு என்றில்லை. இன்னும் எத்தனையோ சூரியர்கள் நட்சத்திர மண்டலங்கள் உண்டு. துவாதச ஆதித்யர்கள் என்பதாக பனிரெண்டு சூரியர்கள் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது. விச்வாகாரிணியான அம்பாளுடைய சிரசில் உள்ள கிரீடத்தில் ரத்ன கற்களாக இழைக்கப்பட்டிருப்பதெல்லாம் அந்த எல்லா சூரியர்களுக்கும் தான் என்கிறார். சாந்திர கடிதம் என்றால் நெருக்கமாக இழைக்கப்பட்ட என்று பொருள். இப்படி அவள் சூரியசேகரியாக இருப்பதைத்தான் முதல் வரி சொல்கிறது. வர்ணனை ஆரம்பத்திலேயே இவ்வளவு கண்ணை கூசும், கண்ணை பறிக்கும் என்றே சொல்ல வேண்டும். பிரகாசத்தை உஷ்ணத்தை சொன்னதற்கு மாற்றாக அடுத்த வரியில் அம்பாளை குளிர்ச்சியாக ஹிமகிரி சுதே என்கிறார். இரத்த ஜோதியசாக ஆயிரம் உதய சூரிய காந்தியோடு இருக்கிற காமேஸ்வரியை முதலிலேயே ஏகப்பட்ட சூரியர்களை சொல்லிவிட்டதால் பச்சை பசேல் என்ற ஹிமகிரி குமாரியான பார்வதியாக சொல்லி கூப்பிடுகிறார். ஏறக்குறைய ஸ்தோத்திரம் முடிகிற இடத்தில் ஸ்லோகம் தொண்ணூற்றி ஆறு. பார்வதியாக ஆவிர்பவிப்பதற்கு பூர்வாதாரத்தில் தக்ஷன் பெண்ணாக வந்தபோது அவளுக்கு இருந்த சதி என்ற பெயரை சொல்லி தவ சதி சதீனாம் அசரமே என்று கூப்பிடுகிறார். சதி தக்ஷனின் யஜ்ஞகுண்டத்தில் சரீரார்ப்பணம் பண்ணினவள். ஆனால் சாம்பலாக முடிந்து போகாமல் நேர்மாறாக ஜீவ சாரமான பச்சை நிறத்தில் பச்சென்று பார்வதியாக அவதாரம் செய்தாள். அக்னி குண்டத்திலிருந்து நேரே ஐஸ் மலைக்கு போய் அங்கே பசுமையாக ரூபம் எடுத்துக்கொண்டாள். சமணர்களோடு வாதம் பண்ணின போது ஞான சம்பந்தர் அக்னியில் போட்ட தேவார ஏடு எரிந்து போகாமல் பச்சோலையாக வெளியில் வந்ததும் இந்த மாதிரிதான். இங்கே அம்பாளை ஆச்சாரியால் ரொம்பவும் உஷ்ணத்துக்கு அப்புறம் பனிமலையின் பெண்ணே என்றவுடன் ஜில்லென்றாகி விடுகிறது. அதற்கப்புறம் அமிர்ததாரையாக சீத கிரணங்களை பொழியும் சந்திர சகலம் என்ற பிறைச்சந்திரனை சொல்லி நன்றாக தாபசமனம் செய்து வருகிறார். அம்பாளுடைய கிரீடத்தில் சந்திர சகலம் இருக்கிறது. அந்த கிரீடம் தங்கத்தால் ஆனது. ஹைமம் கிரீடம் என்று இருக்கிறது. ஹேமம் என்றால் தங்கம், ஹைமம் தங்கத்தால் ஆனது, ஹிமம் என்றால் பனி. இவள் ஹிமகிரி சுதாவாக இருக்கிறாள். கேனோபனிஷத்தில் பிரம்ம வித்யா ஸ்வரூபிணியாக வந்து இந்திரனுக்கு உபதேசம் செய்யும் அம்பாளை ஹைமவதி என்று சொல்லி இருக்கிறது. அதற்கு ஹிமகிரி சுதா என்றும் ஹேமகாந்தியோடு பிரகாசிக்கிறவள் என்றும் இரண்டு அர்த்தமும் ஆச்சாரியால் பண்ணியிருக்கிறார். இங்கே சௌந்தரியலகரி முதல் ஸ்லோகத்திலேயே உபனிஷத் சம்பந்தம் காட்டிவிட வேண்டுமென்று ஹிமகிரி ஹேமம் இரண்டையும் பிரஸ்தாபித்திருக்கிறார். அது மட்டுமில்லை, அங்கே இந்திரனுக்குத்தானே உபதேசித்தாள், இங்கேயும் தனு சௌனாசீரம் என்பதாக வானவில்லை அந்த இந்திரனின் தனுசாகவே சொல்கிறார். ஹைமம் ஹிம என்று அடுத்தடுத்து போட்டிருக்கிறார். சபலம் சகலம் என்று அடுத்த வரியில் வருகிறது. எதுகை மோனை முதலிய அணிகளை இப்படி ஸ்தோத்திரம் பூராவும் ஏராளமாக கொட்டியிருக்கிறார். சூரியர்களை மாணிக்கங்களாக இழைத்த அம்பாளுடைய தங்க கிரீடத்தில் சந்திரகலை இருக்கிறது. நாம் பார்க்கிற சந்திரன் சூரியனை விட மகா சின்னது. ஆனால் இங்கேயோ சூரியர்கள் கிரீடத்தில் சின்ன சின்ன கல்லு என்றால் அந்த கிரீடத்திலேயே பெருசாக பூசணி பத்தை மாதிரியான பிறைச்சந்திரன் இருக்கிறது. சந்திரன் அமிர்தம், பனி இரண்டையும் பெருக்குகிறவன்.
பனியை உற்பத்தி பண்ணுவதால் அவன் ஹிமகரன். நாலஞ்சு ஸ்லோகம் தள்ளி நாற்பத்தி ஆறு ராகா ஹிமகர என்று வருகிறது. அது பூர்ணிமை. இது மூன்றாம் பிறை, வளைந்து வில் ரூபத்திலுள்ள பிறை. அதன் நிலா பனித்திவளைகளாக பரவி இருக்கிறது. சூரிய மணிகளின் ஒளி அந்த பனிப்படலத்தில் படுகிறது. நீடேயச்சாயா என்பதில் நீடம் என்றால் பக்ஷிக்கூட்டின் ரூபத்திலுள்ள கிரீடம். அதிலுள்ள மணிகளின் சாயா என்பது சூரிய பிரகாசம். சூரிய பிரகாசம் பனிப்படலத்தின் மேலே பட்டவுடன் என்ன ஆகிறது? நீருண்ட மேகத்தின் மேலே சூரிய வெளிச்சம் பட்டவுடன் என்ன ஆகும்? வானவில் தோன்றுமோல்யோ? சப்தவர்ணமும் சேர்ந்த அந்த வானவில்லுக்கு சமானமாக வர்ண விசித்திர அழகுக்கு எதுவும் இல்லை. அம்பாளின் கிரீடத்தில் உள்ள பனி நிலாவின் மேலே சூரிய மணிகளின் வெளிச்சம் பட்டு முலாம் ஏற்றியதும், சுரணம் என்றால் முலாம் போடுவது. அப்படி போட்டவுடன் ரிஃப்ராக்ஷனில் ஒளிச்சிதறலில் அந்த வில்லு ரூபமான பிறை சப்த வர்ணமும் பெற்று, சபலம் என்றால் வர்ண விசித்திரம், சப்த வர்ண பேதங்களையும் பலபலவென்று கொட்டுகிறது. அதாவது அது வானவில் மாதிரி ஆகிவிடுகிறது. சந்திரன் ஸ்வய பிரகாசமில்லாத ஒரு சேட்டலைட். சூரிய வெளிச்சம் பட்டுத்தான் அது நிலா என்ற சந்திரிகையை பெறுகிறது. சன்லைட் பட்டுதான் சேட்டலைட்டில் மூன்லைட் உண்டாவது என்பது சயின்ஸ் பாடம். கவிதை சொல்லும் பாடலிலோ சிவப்பிரகாசமான சந்திரக்கலை மேலே சூரிய வெளிச்சம் பட்டு அது வானவில்லாகி வர்ணஜாலம் பண்ணுகிறது. சாக்ஷாத் அம்பிகையின் சிரசிலே பார்க்க பார்க்க தெவிட்டாத அழகும் குளுமையும் கொண்ட வானவில்லாக பிறைச்சந்திரனை காட்டி இப்படியொரு அதீத கல்பனை மகாகவியான ஆச்சாரியால் கொடுத்திருக்கிறார். ஆனால் இது ஏதோ தமக்குத்தான் உதித்த அபார கல்பனை என்று நினைக்காமல் உன் கிரீட மணி ஒளிகள் சந்திரனில் சேர்ந்து விசித்திர வர்ணங்களை உண்டாக்குவதை வர்ணிக்கிற எவன்தான் அதை வானவில்லோடு பொருத்தி ஓமை சொல்லாமல் இருப்பான் என்று கேட்கிறார். சௌனாசீரம் தனு இதி திஷணாம் கிம் ந நிபத்னாதி என்று நாலாம் வரியின் புரோசாடர். வானவில் என்ற அபிப்பிராயத்தை எப்படி கவிதையில் பொருத்தாமல் இருக்க முடியும் என்று அர்த்தம்.
ய கீர்த்தயதி என்று இரண்டாம் வரியில் சொல்வதற்கு எவன் வர்ணித்தாலும் என்று அர்த்தம். பெரிய கவியோ சின்ன கவியோ எவனானாலும் தன் வர்ணனையில் இந்த கருத்தை சொல்லாமல் இருக்க முடியாது என்கிறார். சௌந்தரிய லகரி ஆரம்பத்திலேயே இப்படி தம்மை குறைத்து அடக்கி கொண்டு பேசும் ஆச்சாரியால் முடிவு வரையில் இந்த வினய சம்பத்தை வெளிப்படுத்தி கொண்டு போகிறார். மழைக்கு அதிபதி இந்திரன். அவனுடைய வஜ்ராயுதம் போடு போடென்று போடுவதுதான் இடி. அவன் கை வில்லுதான் வானவில். இதை இந்திரதனுஷ் என்றே சொல்வது. இங்கே சௌனாசீரம் தனு என்று அதைத்தான் சொல்லி இருக்கிறார். சேனையிலே முதலாக ஃப்ரண்டில் நின்று யுத்தம் செய்வதால் இந்திரனுக்கு சுனாசீரன் என்று பேர். அமரத்திலேயே இருக்கிறது. அவனுடைய தனுசே சௌனாசீரம் தனு. நிர்குண பிரம்மத்திலிருந்து பராசக்தி பிரபாவத்தால் இத்தனை சிருஷ்டி வினோதமும் வந்திருப்பதையே ரிஃப்ராக்ஷனில் சுத்த வெளுப்பு நானா வர்ணங்களாக பரிணமிப்பதோடு ஒப்பிடலாம். அம்பாள் சௌந்தரியத்தை வர்ணிக்க ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்திலேயே இந்த அபிப்பிராயமும் வந்துவிடுகிறது. இங்கே சொல்வது ரிஃப்ராக்ஷன் இல்லை, ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு தான் என்றும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். சூரிய ஒளி சந்திரப்பிறையில் பட்டு அதன் பனிக்கசிவில் பல வர்ணங்களாக பிரிந்தது என்று எடுத்துக்கொள்ளாமல் பல சூரியர்களும் பல்வேறு கலர்களில் இருப்பதாகவும் அவையெல்லாம் கண்ணாடி மாதிரி உள்ள சந்திரக்கலையில் பிரதிபலித்து ரிஃப்ளெக்ட் ஆகி அதை இந்திர தனுசாக்கி விடுகிறது என்றும் வைத்து கொள்ளலாம். இப்படி ஸ்வரூப வர்ணனையின் முதல் ஸ்லோகத்திலேயே லோக வாழ்க்கை பூராவுக்கும் சத்து தரும் சந்திர சூரியர்களை அம்பாளின் சிரசிலே காட்டி சந்திர சூரிய மௌலீஸ்வரியாக தரிசனம் பண்ணி வைக்கிறார். திரிலோக சக்கரவர்த்தினியாக கிரீடம் தரித்து கொண்டு சந்திர சூரியர்களை அதிலேயே வைத்து கொண்டிருக்கிற ராஜ கம்பீரமான தரிசனம். ஆனால் அப்போதும் தாயார் என்ற நினைப்பும் வரும்படியாகத்தான் முன் ஸ்லோகம் ஒன்றிலேயே ஸ்லோகம் முப்பத்தி நான்கு சசி மிகிர பக்ஷோருக யுகம் சந்திர சூரியர்களால் லோகத்துக்கு பாலூட்டுகிறாள் என்று போட்டிருக்கிறார். இங்கே ஒன்றுக்கு பதில் அநேக சூரியர்களை சொல்லியிருந்தாலும் அவற்றின் பிரகாசமும் முடிவாக போய்ச் சேருகிற சந்திரனுக்குத்தான் சிறப்பு. அதாவது ஜெகன்மாதாவை சந்திரமௌலீஸ்வரியாக தரிசனம் பண்ணி வைத்திருப்பதே சிறப்பு. கைலாசத்தில் ஆச்சாரியாளுக்கு ஈஸ்வரன் தந்த பஞ்சலிங்கங்களுக்கு சந்திரமௌலீஸ்வரர் என்றே பெயர். அதே சமயத்தில் அவர் பெற்றுக்கொண்டதுதான் சௌந்தரிய லகரி என்றும் அதில் நந்திகேஸ்வரர் உருவிக்கொண்டதை பூர்த்தி செய்யவே அவர் இந்த நாற்பத்தி இரண்டாம் ஸ்லோகத்திலிருந்து நூறு வரை செய்து முடித்தார் என்றும் முன்னே கதை சொன்னேன். சந்திரமௌலீஸ்வரர் ஈஸ்வர ஸ்வரூபம் என்பது போல இந்த ஸ்தோத்திரமும் அம்பாளுடைய ஸ்வரூபமே என்று சொன்னேன். ஆகையால் அவளை சந்திரமௌலீஸ்வரியாக வர்ணிப்பதிலேயே ஆரம்பித்து ரொம்பவும் பொருத்தமாயிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.